பிரபல கதாநாயகனுடன் நடிக்க பயந்த shruti ஹாசன். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய மொழிகளில் நடித்து வருகிறார் நடிகை shruti ஹாசன். அவர் நடித்து அண்மையில் வெளியான மஜ்னு தெலுங்கு படம் ஆந்திராவில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. தமிழில் சிங்கம் மூன்றாம் பாகம், சபாஷ் நாயுடு ஆகிய படங்களில் நடித்திருக்கிறார். ஹிந்தியில் மூத்த நாயகன் என்று பெயர் எடுத்த இம்ரான் ஹஷ்மியுடன் dil toh baccha hai ji படத்தில் நடித்திருந்தார் shruti ஹாசன். emraan hashmi ஒரு சிறந்த நடிகர், நட்பாக பழகுவார். ஆனால் அவருடன் சேர்ந்து நடிக்க எனக்கு பயமாக இருந்தது. அவர் பெரிய நடிகர் தானே, வெறும் நான்கு படங்களில் தான் அப்போது நடித்திருந்தார். அதனால் அவரை பார்த்து பயந்தேன். இப்போது தைரியம் வந்துவிட்டது. ஹிந்தியிலும் முன்னணி நடிகையாக பெயர் எடுக்க எனக்கு ஆசை. அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது என்கிறார் நடிகை shruti ஹாசன்.